அனைவருக்கும் வணக்கம் இப்படி ஒரு நிகழ்வு இந்த நிகழ்ச்சி நினைவேந்தல் நம் வாழ்நாளில் நாம் கலந்து கொள்வோம் என்று நினைத்து பார்க்காத ஒரு தருணம் என்று தான் சொல்ல வேண்டும் அனைவருக்கும் ஒரு மாபெரும் இழப்பு தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல தமிழ் சமுதாயத்தின் இழப்பு என்று தான் நான் சொல்வேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை நான் சந்தித்தேன் அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இருந்தாலும் அவரை பற்றி இங்கே என்னுடைய முன்னோடிகள் அவருடன் பழகியவர்கள் இங்கே இருக்கிறார்கள் ராதாரவி சந்திரசேகர் தியாகு பலர் இருக்காங்க அவரை பற்றி நிறையா தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை நான் சந்தித்திருந்தபோது நண்பன்னன் சௌத்ராஜ் உட்கார்ந்துருக்காங்க என்னை விஜயகாந்த் அவர்களிடம் அழைத்து சென்றார்கள் அவர் புலனெஸ் அன்னை படம் எடுத்துட்டு இருந்தாங்க போனோன்னே செல்வமணி தான் அந்த பட இயக்குனர் ராவுத்தர் இருந்தாங்க கதை இருந்தாங்க ஒரு வில்லனை தேடிட்டு இருந்தாங்க வாழ்க்கையில் அடவரும் கதாநாயகனாக இருக்க வேண்டும் என்று இருந்தாலும் வில்லனாக வந்து பிறகு ஆகின்ற பல வாய்ப்புகள் இங்கே பலருக்கும் உண்டு அந்த விதத்தில் அங்கே போன செல்வணி ராவத் அவங்களாம் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க விஜயகந்த் சார் பார்த்தேன் டைரக்டர் பார்த்துருங்கன்னு சொன்னார் பேசிகிட்ருக்கும் இருக்கும்போது அவங்களா பேசிகிட்டு இருக்கிறது காதுபடம் கேட்கும்போது இவர் மீசி எடுத்தால் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டாங்க அவர் ரெண்டே நிமிஷம் வெளியே போய் ரோனி லாஜுக்கு போனேன் மீசி எடுத்த இப்படி தான் இருப்பேன்னு சொன்னேன் அந்த மீசி எடுத்த நாளில் சந்தித்தேன் மீசி எடுத்த பிறகு அவரை சந்திக்க வேண்டிய சூழலுக்கு வந்துடுச்சு அது நினச்சி தான் சைக்கிள் ஆஃப் லைஃப் அங்கே ஒரு அறிமுகம் அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு இன்று அதே முகத்தோடு நான் வந்து பார்க்கும்போது இந்த முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை நான் வெளிநாட்டில் இருந்தேன் வர இயலாத ஒரு தூரம் வந்த பிறகு அவருக்கு மரியாதை தான் செலுத்த முடிந்தது அவருடன் அந்த அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்ற வருத்தம் எனக்குள் இருக்கிறது ஆனால் நடிகர் சங்கம் என்று இந்த நினைவேந்தல் மூலமாக இந்த மா மனிதர் நல்ல ஒரு உள்ளம் படைத்த வள்ளல் உள்ளம் படைத்த என் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எல்லார் மனசிலையும் ஒரு புழுக்கம் இருக்கும் இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அவள் இழந்து விட்ட சூழ்நிலையிலும் நாம் இன்று சில விஷயத்தை நம்ம கொண்டாடணும் எதை கொண்டாடணும்னா அவருடைய குணம் பழகுகின்ற விதம் வள்ளல் குணம் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் ஏராளம் என்றுதான் சொல்ல வேண்டும் எனக்கு ஒரு இதை இதைச்சேன்னாசர் அவர்கள் சொல்லும்போது மூணு நிமிஷத்தை பேசிருங்கன்னு சொன்னார் மூணு நிமிஷத்தில் பேசுகிறது கிடையாது மூணு ச மூணு ஜென்ரேஷன் பேசலாம் அவரை பற்றி ஏன்னா உள்ளத்தின் அடித்தளத்திலேருந்து ஒரு சில அவரோட பழகிய நாட்களை நினைவு தான் இந்த நினைவேந்தர் நான் புலனெஸ் சார் என் படத்தை நடிச்சிட்ருக்கும் போது செல்வன் இருக்காங்க இறுதி காட்சி கிளைமேக்ஸ் காட்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த காட்சியில் எனக்கு அடிபட்டுச்சு அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னது பத்திரிக்கை எவ்வளோ சொன்னது போல தான் என்ன சார் போட்டு நான் வந்து கேப்டன் போட்டு அடி அடி நான் இருக்கேன் ஒரு வில்லன் வந்து ஒரு கதாநாயகன் இவ்வளோ தூரம் அடிக்கணுமா அப்படின்னு நான் போது விஜயகாந்த் சார் என்னை கூப்பிட்டாங்க சார் சொல்கிறத செய்யுங்க கரெக்டாக இருக்கும் நான் நினச்சி பார்க்கும்போது நார்மலாக என்ன நடக்கும்னா என்னங்க இவர் வந்து நம்மளை போட்டு அடிபலார் அடி அடிக்கிறாரு அப்படின்னு கேட்பாங்க நார்மலாகவே ஆனால் இவர் என்னென்னா அவர் என்னை போட்டு அடிக்கும்போது தான் நான் அவரை திரும்பி அடிக்கும் போது சிறப்பாக அந்த காட்சி அமையும் என்று சொன்னவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அந்த சீன் எடுக்கும் எடுக்கும்போது அடிபட்டுருச்சு மூணு நாள் எடுக்க சொன்னாங்க செல்வம் இங்கே இருக்கார் ஆனால் அவர் வந்து பரவாயில்ல மூணு நாள் ஆகட்டும் நாலு நாள் அல்லாமல் சரத் வந்து நடித்து கொடுக்கட்டும்னு சொன்னார் ஆனால் நான் உடனே போயிட்டு ஒரு கார்டு சார் இன்ஜெக்ஷன் போட்டு படப்பிடிப்பு வந்தது அவருக்கு அதிர்ச்சி ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க ஆனால் மூணு நாள் வர வேண்டாம்னு சொன்னார் கடிந்து கொண்டார் அந்த படம் முடிஞ்சுது அந்த படம் ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு சொன்னார் சரத் இந்த படத்தில் உங்களுக்கு தான் பெரிய பேர் அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாரும் சொன்ன பெருந்தன்மை வேறு எந்த ஒரு கதாநாயகனுக்கும் இருக்க முடியும் ஓப்பனாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது சொல்கிறார் அதே போல் இங்கே மன்சூர் அலிகான் இருக்காங்க கேப்டன் பிரபாகர் பார்க்குற சொல்கிறாரு இந்த மன்சூர் அலிகான் தான் முதல் பேர் அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் படைத்த ஒரு தான் புரட்சி கலைஞர் அவர்கள் இந்த கேப்டன் பார்க்குற நடிக்கும்போது அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பாலச்சந்திரோட படத்தில் போது கழுத்து அடிபட்டு ஆறு மாதம் பெட்டில் இருந்தேன் கேப்டன் பிரபாகர் நடித்து முடிச்சுட்டு போனேன் ஆனால் இன்னும் படப்பிடிப்பு பேலன்ஸ் இருந்துச்சு நடிக்க முடியாத ஒரு சூழல் அப்போ செலுமணிலாம் கூட என்ன பண்ணுறதுன்னு திகைத்து கொண்டிருந்த காலகட்டம் ஏன்னா கேப்டன் பிரபாகர் மிக பிரம்மாண்டமான ஒரு படம் எனக்காக காத்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லாத போதும் சரத் வந்து குணமாகி திரும்பிய பிறகு காட்சி எடுக்கப்படும் அதன் பிறகு தான் படம் வெளியே வரும்னு சொன்னது இந்த மாமனிதா அந்த படத்துலலாம் கழுத்தடிப்பட்டு என்னால் நடக்கக்கூட முடியாது செட்டில் இருந்து பார்த்து நடிக்கணும் சார் திருப்பி விழுந்தா திருப்பி அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி என் கூட இருந்து கேர் எடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள் பல காலகட்டம் டூ தௌசண்ட்லேருந்து அவர் கூட பயணிச்சிருக்கேன் அவர் தலைவராக நான் பொதுச் செயலாளராக டூ தௌசண்ட் நான் சிக்ஸ் வரைக்கும் போனோம் அதுக்கப்புறம் நான் தலைவராக அது வேறு விஷயங்கள் ஆனால் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் குவாலிட்டிஸ் அவர் ஒரு கோபம் உள்ளவர் என்பது தெரியும் எல்லோரும் சொல்கிறது தான் கோபம் உள்ள இடத்துல தான் குணமும் இருக்கும் அப்படி குணம் படைத்தவர் தான் அவர் எதையுமே மறந்துடுவார் கோவப்படுவார் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த கேட்டோம் என்ன அடுத்த வேலை என்ன இதை தான் பார்ப்பார் ஒழிய இவனை ஏதாச்சும் பண்ணணும் இந்த மாதிரி பேசிட்டான்னு நினச்சதும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு நினச்சிருக்க மாட்டேன் நினைக்கின்ற குணம் அவரிடம் கிடையாது தான் நான் வந்து சொன்னேன் வடிவேலவர்கள் வரவில்லையே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்கணும் நான் சொன்னேன் வடிவேல் வீட்டில் உட்கார்ந்து இவரை நினைத்து அழுதிருக்கலாம் ஹியூமன் பீய் தானே வர முடியலேன்னு நினச்சிருப்பார் வந்தால் வேறு எதுவும் சொல்லுவாங்களா திட்டுவாங்களான்னு நினச்சிருக்கலாம் அதான் மறப்போம் மன்னிப்போம் என்று குணப்படைத்த விஜயகாந்த் அவர்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்திருக்க மாட்டார் ஆனால் அவர்கள் நிச்சயமாக எழுதிருப்பான்னு தான் நான் சொன்னேன் ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குடும்பம் நாசர் சொன்னது மாதிரி கோழி குச்சிங்களாம் ஒன்று சேர்த்து அரவினத்தை கொண்டு சென்றது போல் அந்த நடிகர் சங்கம் விழாலாம் இமேஜின் பண்ண முடியாது இன்றைக்கும் நடத்துகிறாங்க இங்கே நடிகர் சங்கம் சிறப்பாக செயல்படுகிறார்கள் அவ்வளோ அரவினத்தை கொண்டு போக முடிந்தாலும் அந்த காலகட்டத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைப்பது என்பதே மிகப்பெரிய கடினமான ஒரு சூழல் ஃபோன் போடணும் நேராக போய் பார்க்கணும் வர சொல்லணும் அவங்க பல இடத்துல படப்பிடிக்கப்படுவாங்க ஆனால் ஒருங்கிணைத்த சக்தி என்று சொன்னால் அது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் அவர் ஆணையிட்டார் நாங்கள் செயல்பட்டோம் அந்த நாட்கள் அந்த ஆறு ஆண்டுகள் அவருடைய நிர்வாகத்திறனை நான் பரையார் பார்த்துருக்கேன் அவருடைய அன்பு பாசம் பரிவு என்றைக்குமே ஒரு மரியாதை அந்த மரியாதை உள்ள குணம் கோபப்படுவார் அதே சமயத்தில் அரவணைச்சிக்குவார் அந்த விஜயகாந்த் அவர்கள் இன்று இல்லை கேப்டன் அவர்கள் இல்லை புரட்சி கலைஞர்கள் இல்லை அவரை வாடி தவிக்கின்ற அனைவரும் நிச்சயமாக அவர் இந்த தமிழ் சமுதாயத்தில் காலமுள்ளவரை வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பது உறுதி ஏன்னா வள்ளல்களை நாடு மறப்பதில்லை வள்ளல்களை தமிழ் சமுதாயம் மறப்பதில்லை வள்ளல்களை நாம மறக்க மாட்டோம் ஆகவே புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை மறக்காமல் அவர் விட்டு சென்ற பணிகளை சமுதாய பணிகளை சமூக பணிகளை அவர் நினைத்த செயல்களை அவருடைய அவரை போல் நாம் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார் நம்ம எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருப்பான்னு சொல்லி அனைவரும் அவரின் புகழ் பாடுவோம் என்றும் அவர் மனதிலே இருந்தால் நிச்சயமாக நாம் நம் குடும்பம் நம் சமுதாயம் நம் சமூகம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி இந்த நினைவேந்தல் இதுக்கு மேலே என்ன பேசுறது தெரியல ஏன்னா பேசறதுனால் முடியாது அந்த அளவுக்கு எனக்கு வந்து உறுதுணையாக இருந்து பல காலகட்டத்தில் உதவிய விஜயகாந்தன் அவர்களை என்றும் மாட்டேன் மறக்க மாட்டேன் என்றும் மனதில் தாங்கி செயல்படு என்று கூறி அவர் ஆன்மா என்றும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும் நடிகர் சதனத்தை ஆசீர்வதிக்கட்டும் தமிழகத்தை ஆசிர்வதிக்கட்டும் தமிழ் சமூகத்தை ஆசீர்வட்டம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்